ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் எது? விடை தொல்காப்பியம். புலியின் இளமை பெயர் என்ன? விடை பரல். யானை ஒளி மரபு பிளிரும். தமிழ் எழுத்துச் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? விடை தந்தை பெரியார். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற எக்கலை காரணமாக அமைந்தது? விடை அச்சுக்கலை. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழெழுத்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை வட்டெழுத்து. திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் யார்? விடை இரா இளங்குமரனார். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்னும் பாடலை பாடியவர் யார்? விடை ஆலங்குடி சோமு. இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பத்துப்பாட்டு. இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருக்குறள். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவிகா. இயற்கை தவம் என்று குறிப்பிடும் நூல் எது? விடை சீவக சிந்தாமணி. தொகை நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? விடை 6. ஆடுகொடி இலக்கண குறிப்பு தருக. விடை வினைத்தொகை. தமிழ் 3000 என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை திருமந்திரம். போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? விடை பரணி. கரி என்பதன் பொருள் என்ன?
விடை யானை. ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? விடை அமராவதி. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் ஊர் எது? விடை திண்டுக்கல். எட்டாம் வேற்றுமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை விழி வேற்றுமை. தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சுந்தரர். சுந்தரர் அருளிய பாடல்கள் 12 திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? விடை 7. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you.